Friends, I O B வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ மொத்த வேகன்சி வந்து எழுநூற்றம்பது வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indian Overseas பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு எழுநூற்றம்பது வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. எல்லாமே வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி வந்து இருக்குதுன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இரநூறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இருக்கிறதுலே அதிக வேகன்சி வந்திருக்கு. ஸோ மொத்த வேகன்சி வந்து எழுநூற்றம்பது வேகன்சி. அது வந்து அந்தந்த ஸ்டேட் வைஸாக வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி இருக்குது நம்ம தமிழ்நாட்டுக்கு. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum twenty, maximum twenty eight வரைக்கும் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு டிகிரி தான், எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிகிரி நீங்கள் எலிஜிபிள் தான். ஆனால் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாஸ் அவுட்டு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் நீங்கள் முடிச்சதாக இருக்கணும். அதேமாதிரி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க தான் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரி ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஸ்டைஃபனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மெட்ரோ சிட்டியில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் இருக்கும். அர்பன் சிட்டினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் இருக்கும். செமி அர்பன் ரூரல் இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து வரும். ஸோ இதில் உங்களுக்கு ஸ்டைஃபன் வந்து எப்படி தருவாங்க அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அது வந்து உங்களுக்கு நூறு கொஷின்ஸ் வந்து வரும், நூறு மார்க் வந்து இருக்கும். ஸோ தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாமே வந்து நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி லோக்கல் லாங்குவேஜுக்கான டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. பதிலாக இது வந்து டென்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் தமிழ் ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கீங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த டெஸ்ட்டு கிடையாது. அந்த ஒரே ஒரு ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாம் எழுதிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு டேரெக்டாக வந்து உங்களுக்கு ஜாப் வந்து இருக்கும். ஸோ இதில் ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன்னா இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ரெண்டு லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். I O B வெப்சைட்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி வந்து அந்த நேட்ஸ் டாட் எஜுகேஷன் டாட் ஜிஓவிங்கிற அந்த அப்ரண்டிஸ்ஷிப் போர்ட்டல்லையும் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் போய் நீங்கள் வந்து ரெண்டு லிங்க்கில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேட்டகரிக்கு அறநூறுபா, பிடபிள்யூடியாக இருந்தால் நானூறுபா, அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ் இருந்தீங்கன்னா எட்நூறுபா ப்ளஸ் ஜிஎஸ்டிலாம் உங்களுக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே இருக்குது. ஸோ அதை ஒன் பை ஒன்னாக இங்கே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் வந்து வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.